இங்க பால் பன் நல்லா இருக்கும், இங்க மில்க் ஷேக் நல்லா இருக்கும், இங்க ஜிகர்தண்டா நல்லா இருக்கும்ட்டு, அல்வா நல்லா இருக்கும்ட்டு ஒவ்வொரு இடமா எனக்கு இழுத்து இழுத்து பிரச்சனைகளுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்கள் குரலாக என் குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்கள் குறைகள் என் குறையாக இருக்கும். இந்த வேட்பாளர், இது மீண்டும் சொல்றேன், இந்த மண்ணின் மைந்தன், நம்ம என்னோட சொந்த ஊருக்கு வந்து உங்க முன்னாடி கேட்கறதுல நீங்க எல்லாருமே என்ன சொந்தக்காரங்க. உங்க வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக தான் உங்க முன்னாடி வாக்குகளை கேட்க வந்திருக்கேன். அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாடுபட்டு இந்த கூட்டணி மீண்டும் கேப்டன் அம்மா தலைமையில் எப்படி 2011 ராசியான கூட்டணி, ஒரு வெற்றி கூட்டணி அமைந்ததோ அதே மாதிரி
பாலாஜி அவர்கள் தலைமையிலே கொட்டு முரசு சின்னத்தில் விஜயபிரபாகரன் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
இப்பொழுது வாக்கு சேகரித்து சிறப்புரையாற்றுவார்கள். பொன்முகன் அவர்கள் நிப்பாட்டியா?
அவருடன் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்கள் மற்றும்.
மாட்டார். ஆனா இப்ப ஓட்டு கேட்டு வராங்க. நான் திரும்ப திரும்ப சொன்னதுனால இப்ப ஓட்டு கேட்டு வரான். சென்ற இடமெல்லாம் எப்படிப்பட்ட சிறப்பு இருக்குன்னு சொல்லி அவருக்கே தெரியும். ஆகவே நம்முடைய வேட்பாளருக்கு இருக்கின்ற சிறப்பு என்பது அது தனி சிறப்பு. அது அதிமுக கூட்டணிக்கு ஏற்படுகிற சிறப்பு, எடப்பாடியுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சிக்கு ஏற்படுகிற சிறப்பு, தேமுதிக கூட்டணிக்கு ஏற்படுகிற சிறப்பு. அருமை தம்பி விஜயபிரபாகரன் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யும் என்று கேட்டுக்கொண்டு அருமை தம்பி விஜயபிரபாகரன் அவர்கள் கொட்டு முரசு சின்னத்தில் வாக்கு கேட்டு பேசுகிறார்.
மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களையும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இவர்களோடு ஆசையோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களோட நல்லாசையோடு இன்று விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக விஜய் பிரபாகரன் என்னை உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ராஜன் செல்லப்ப அண்ணனுக்கும், KTR Rajendra Balaji அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறி, எங்க மாவட்ட செயலர் கணபதி அண்ணனுக்கும் நன்றி கூறி, திருப்பரங்குன்றம் முருகனை தரிசித்து முதல்ல திருப்பரங்குன்றத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் இந்த வீதியில் ஆரம்பிக்கிறேன். 2005 இதே இடத்துல தான் கேப்டன் தேமுதிக கட்சியை ஆரம்பித்தார். இன்னைக்கு மீண்டும் எனக்கு உண்மையிலே மனசு கொஞ்சம் கனமாக தான் இருக்கு, இங்க மதுரைக்கு வந்து கேப்டன் இல்லாத நேரத்தில் பிரச்சாரம் செய்யறது. ஏன்னா எங்க அப்பா தான் இங்க இருக்க எல்லா தெருவுக்கும் எல்லா வீதிக்கும் இங்க வந்து பரோட்டா நல்லா இருக்கும், இங்க பன் பரோட்டா நல்லா இருக்கும், இங்க பால் பன் நல்லா இருக்கும், இங்க மில்க் ஷேக் நல்லா இருக்கும், இங்க ஜிகர்தண்டா நல்லா இருக்கும்ட்டு, அல்வா நல்லா இருக்கும்னு ஒவ்வொரு இடமா என்னை இழுத்து இழுத்து கொண்டு போய் என்னை சுட்டிட்டு இருப்பார். என்னை கேப்டன் இல்லாத இந்த நாள் நான் தனியாக இந்த இரண்டு சகோதரரோட வந்து உங்க முன்னாடி நிக்கிறது எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அனைத்து துக்கங்கள் சோகங்களும் அது என்னோட நம்ம கட்சி, நம்ம இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கணும். 2026 நம்மளோட இலக்கு, 2024 நம்மளோட தொடக்கம். அதனால் அனைவரும் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாடுபட்டு இந்த கூட்டணி மீண்டும் கேப்டன் அம்மா தலைமையில் எப்படி 2011 ராசியான கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அமைந்ததோ அதே மாதிரி இனி வரும் காலத்தில் இந்த 2024ம் சரி 2026ம் சரி நம்ம பிரதர்ஸ் மாதிரி இருந்து இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யணும். இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் மறைந்து சரியாக 100 நாள் ஆச்சு. இருந்தும் கேப்டனோட ஆசை எல்லாமே இந்த தேமுதிக எப்படியாச்சும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்ட்டு இன்னைக்கு கடைசி வரைக்கும் கேப்டனை பார்க்காம நம்மளை விட்டு போயிட்டாரு. இருந்தாலும் அவரோட மகனாக நான் இங்க முன்னாடி நிற்கும் போது நிச்சயம் அவரோட ஆசை இந்த மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்காரு. புரட்சி தலைவர் வழியில் வந்தவர் புரட்சி கலைஞர். இந்த இரண்டு வள்ளல்களுமே மக்களுக்காக உழைத்த தலைவர்கள். அந்த பணியை இரண்டு தலைவர்களுமே நான் கற்றுக் கொடுத்த அந்த பணிகளை நம்ம செய்யணும் இந்த நேரத்தில். இன்னைக்கு இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் பிரச்சனைகளுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்கள் குரலாக என் குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். உங்கள் குறைகள் என் குறையாக இருக்கும். இந்த வேட்பாளர், இது மீண்டும் சொல்றேன், இந்த மண்ணின் மைந்தன் நம்ம என்னோட சொந்த ஊருக்கு வந்து உங்க முன்னாடி கேட்கறதுல நீங்க எல்லாருமே என்ன சொந்தக்காரங்க. உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக தான் உங்க முன்னாடி வாக்குகளை கேட்க வந்திருக்கேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னதுதான் நிச்சயம் மக்களுக்காக கடைசி வரைக்கும் உழைக்க தயாரா இருக்கிறோம். ரொம்ப நேரம் எல்லாருமே வெயில்ல நின்று வெயிட் பண்ணிட்டீங்க. அதனால நான் கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இன்னும் பல்வேறு இடத்துக்கு போகணும். ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். திரும்பியும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த 5 வருஷம் உங்க எல்லார் வாழ்க்கையும் கெத்தாக நாங்க 3 பேரும் காத்துக்கு தயாரா இருக்கிறோம். அதனால வாக்களிப்பீர் முரசு சின்னத்துக்கு. வெயில் ஜாஸ்தியா இருக்கு. இதே சிரித்த முகத்தோட பெண்கள் என்னை மீண்டும் வரவேற்கிறோம். எல்லாரும் தண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுங்க. வெயில் ஜாஸ்தியா இருக்கு, ஹெல்த் பார்த்துக்கோங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி. இந்த நேரத்தில்.